உண்மையிலேங்க நமக்குன்னு எது கொடுத்துருக்கோ அதில் தாங்க இருக்குது. நம்ம விரும்பி வ பெறக்கூடிய வாழ்க்கையை விட அந்த அதுவாக அமையுது பாருங்கள் அந்த வாழ்க்கை, அது வேறு லெவல் சுவாரஸ்யங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் விருப்பப்பட்டேன்னா என்ன படுவேன் இப்போ இந்த இதில் அமைதியாக இருக்கணும், அமைதியாக எல்லாருமே அந்த அமைதியின் சொரூபமாக இருக்கணும், அன்பு அன்பு பரிமாறிக்கணும். இன்னொன்று எல்லாருமே அன்போட எப் இந்த இயற்கை எப்படி நம்மளுக்கு அன்பை வாரி வழங்குதோ அந்த மாதிரி பிரபஞ்சத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் அன்பு வாரி வழங்கணும். இதை தான் நான் விரும்புவேன். இப்போ இப்படி இருக்கும்போது இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது நீங்களே சொல்லுங்களேன். நான் விரும்பிட்டேன், ஆனால் இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? உண்மையிலே அன்பு இல்லாத ஒரு விஷயந்தான் அன்பு இருக்குன்ற ஒரு விஷயத்தை காமிக்குது. இப்போ குளிர் அப்படி ஒன்று இருக்கனால தான் சூடுன்ற ஒரு விஷயத்துக்கு நமக்கு அர்த்தம் தெரியுது. இவ்வளவுதாங்க எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லிட்டேன், இவ்வளவுதான். அதனால தான் நம்ம விருப்பப்படுற மாதிரி உலகம் அமைஞ்சிருச்சுன்னா சலிப்பு தட்டி போடுங்க. அதனால தான் இயற்கை அழகாக எல்லாருக்கும் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்கு. பாருங்களேன், இத்தனை பேருக்கும் ஒரே உலகம்தான், ஆனால் அதில் வெவ்வேறு விதமான அனுபவத்தை நம்ம அனுபவிக்கிறோம். என்னால் உணர முடியுதுங்க, உங்களால் எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் என்னால் உணர முடியறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.